சந்தியாராகம் சீரியலில் ஒரு குட்டி பிரமா வந்திருக்கு. என்ன நடக்க போகுதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். நெருக்கமான பிடியில் கார்த்தி சிக்கியிருப்பார் போல இருக்கு. புவனேஸ்வரி கார்த்தியை வர சொல்லி பேசுகிறாங்க. இத்தனை வருஷமா உன்னோட போராட்டத்துக்கு நாங்கள் கொடுக்குற பரிசு தான் கல்யாணம். என்ன சொல்கிற, இந்த கல்யாணத்தில் உனக்கு இஷ்டமானு கேட்குறாங்க புவனேஸ்வரி. புவனேஸ்வரியோட மிரட்டலுக்கு பயந்து கார்த்தி சரின்னு ஒத்துக்கிறாங்க. புவனேஸ்வரி நீ சொல்கிறது தான் அவன் கேட்பான். என்னடா கார்த்தி அத்தை சொல்கிறது தானே கேட்பேன்னு கேட்குறாங்க. ஆமாங்கிறாங்க. இப்போ மட்டும் இல்லை, எப்போவுமே நீ சொல்கிறது தான் அவன் செய்வான். என்னடா கார்த்தி நாங்கள் சொல்கிறத செய்வீங்கன்னு கேட்குறாங்க. கார்த்தியும் பயந்து சரிங்கிறாங்க. கண்டிப்பாப்பா, அத்தை என்ன சொல்கிறாங்களோ அதை தான் நான் செய்வேன்னு சொல்கிறாங்க கார்த்தி. அந்த ரகுராமும் சரி அந்த குடும்பமும் சரி எனக்குள்ளே எரிஞ்சுக்கிட்டு இருக்கிற நெருப்பு அணைஞ்சிருச்சுன்னு நினச்சிக்கிட்டு இருக்கிறாங்க. ஆனால் அது இப்போ தான் கொழுந்து விட்டு எரிஞ்சுக்கிட்டு இருக்குது. இத்தனை வருஷமாக இந்த குடும்பத்தோட மரியாதையும் நிம்மதியும் கெடுத்த அந்த ரகுராம அவன் குடும்பமும் இனிமே தான் அனுபவிக்க போகிறாங்க. நான் என்ன வலியும் வேதனையும் அனுபவிச்சேன்னு அதே மாதிரி அந்த குடும்பமும் அந்த வலியும் வேதனையும் அனுபவிக்கணும். அதை நீ தான் நிறைவேற்றணும் கார்த்தின்னு கார்த்திகிட்ட கேட்குறாங்க. அத்தை நிச்சயமாக நீங்கள் நினச்சபடி நான் நிறைவேற்றுவேங்கிறாங்க. நீ தனாவை கொடுமைப்படுத்தணும், அந்த கொடுமை தாங்க முடியாமல் தனா கதறணும். அந்த கதறல பார்த்து ரகுராம் குடும்பமே ஏன் காலை பிடிச்சி கதறணும், கண்ணீர் விட்டு கதறணும். எனக்கு துரோகம் பண்ண அந்த குடும்பம் அவ பொண்ணை துடிக்கிறத பார்த்து அணு அணுவா துடிக்கணும். நான் சொன்ன மாதிரி அந்த தனாவையும் ரகுராம் குடும்பத்தையும் துடிக்க வைப்பையா, இல்லை காதல் மயக்கத்தில் நீ கட்சி மாறிடுவியான்னு கேட்குறாங்க புவனேஸ்வரி. அத்தே நான் உங்களுக்கு விசுவாசமா இருப்பேன், என்ன சந்தேகப்படாதீங்கிறாங்க கார்த்தி. கார்த்தியும் அவங்க அம்மாவும் இந்த புவனேஸ்வரி புடியில சிக்கிட்டாங்க போல இருக்கு.
புவனேஸ்வரியோட
புவனேஸ்வரியோட ஆட்டத்துக்கு இவங்களும் ஒரு பகடக்காய் போல இருக்கு. பாவம் புவனேஸ்வரி அப்படியே வில்லத்தனமா இனிமே தானே தெரிய போகுது இந்த புவனேஸ்வரியோட ஆட்டத்தை பார்க்க போறாங்கன்னு நினைச்சிட்டு வர்றாங்க. இன்னும் என்னெல்லாம் நடக்க போகுதுங்கிறதையும் ஒரு எபிசோட்ல பார்க்கலாம்.